சவுதி அரேபியாவில் தமிழர் சமூக ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக வெளிநாட்டு வாழ் தமிழர் இந்தியர்கள் சங்கம் ரியாத் NRTAவானது வெள்ளிக்கிழமையன்று கேண்டியல்ஸ் luxuries hall, Sheikh Al Jazeera road, Al Sulai, ரியாத்தில் நடத்தியது. இந்நிகழ்வில் திரு முகமது பைசல், தமிழ்நாடு அயலக தமிழர் நல வாரியத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர், NRTA London அமைப்பாளர், திமுகவின் லண்டன் அயலக அணியின் முக்கிய பொறுப்பாளர் மற்றும் சிறப்பு விருந்தினராக திரு டாக்டர் சுபைர்கான் MS ortho, திமுகவின் சிறுபான்மை நல உரிமை பிரிவு மாநில செயலாளர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார். 600க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று தமிழர்கள் மட்டுமல்லாமல் மத சார்பற்ற உறவுகள் ஒன்றிணைந்து ஒரு அற்புதமான நிகழ்வாக இந்த இப்தார் நிகழ்ந்துள்ளது. சவுதி அரேபியா தமிழ்நாடு விளையாட்டு சங்கம் சாட்சா நடத்திய தமிழ்நாடு பிரீமியர் லீக் சீசன் 2 வெற்றியாளருக்கு வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. சாட்சா செயலாளர் திரு நாகராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினரை வாழ்த்தி சிறப்புரையை வழங்கினார். வெளிநாட்டு வாழ் தமிழர் இந்தியர்கள் சங்கம் ரியாத் சார்பாக நடந்த இந்த விழாவில் சவுதி திமுக ரியாத் மண்டல நிர்வாகம், சவுதி துணை அமைப்பாளர் டாக்டர் சந்தோஷ், சவுதி ரியாத் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜனார்தனன், சவுதி ரியாத் துணை ஒருங்கிணைப்பாளர் திரு வாசிம், சவுதி ரியாத் துணை ஒருங்கிணைப்பாளர் திரு சரவணன், ரியாத் தலைவர் திரு ஆயர்பாடி ஜாகீர் உசேன், நகர தலைவர் திரு நவாஸ், ரியாத் பொறுப்பாளர் திரு welcome Arumugam, Riyadh கொள்கை பரப்பு செயலாளர் திரு மேலூர் ஷாஜகான், ரியாத் இளைஞரணி தலைவர் திரு அப்துல் ரஹ்மான், ரியாத் இளைஞரணி செயலாளர் திரு ஐயூப் பைசல், ரியாத் இளைஞரணி பொறுப்பாளர் திரு மன்சூர், ரியாத் வர்த்தக அமைப்பு செயலாளர் திரு பைசல், ரியாத் மகளிரணி தலைவி திருமதி டாக்டர் கவிதா கணேசன், தமிழக கலாச்சார பாரம்பரிய செயலாளர் திரு முருகவேல், திரு நீதிமாறன் ஆகியோரின் ஒத்துழைப்புடன் திரு டாக்டர் சந்தோஷ் சிறப்பாக ஒருங்கிணைத்துள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.